ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில நிமிஷத்தில் நம்மளோட மைண்ட் வந்து எப்படி ரிலாக்ஸ் ஆக்குறது அப்படிங்கிற பற்றி தான் என்ன பண்ண போகிறோம், வீடியோவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் ஒரு 5 அழகான டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். போயிட்டு வீடியோ என்ன பண்ணுங்கள், மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஸ்பான்சர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, this video sponsored by Buymote e shopping. நம்ம பைமோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுக்குமே என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் ஆகட்டும், க்ளீனிங் ஆகட்டும், அதுக்கப்புறம் bathroom item, bathroom cleaning items, அப்புறம் அப்படி எல்லா பொருளுமே, ஸ்நாக்ஸு, பேக்கரி சம்மந்தமாக உள்ளது, ஓரல் கேரு, அப்புறம் பியூட்டி கேரு, அப்படி எல்லாமே, பேபி கேர் எல்லாமே அப்படி என்ன பண்ணிக்கலாம், நம்ம பைமோட்டில் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பைமோட்டில் வந்து நம்ம வாங்குகிற பொருள் எல்லாமே ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், போயிட்டு நம்ம கஸ்டமர் கேர் சர்வீஸ் வேறு கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு வாட்ஸ்அப் மூலமாக என்ன பண்ணிக்கலாம், சேட் பண்ணி நம்மளான ஆர்டர் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்ன காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. 22 பொருள் வாங்கினோம் அப்படின்னா 1999 மட்டுமே. நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம 7 டேஸில் என்னாகும், டெலிவரி ஆகிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில நிமிஷத்தில் நம்மளோட மைண்டை வந்து எப்படி ரிலாக்ஸ் ஆக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் என்ன பண்ண போகிறோம், வீடியோவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்ன அப்படின்னா, மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி அப்படின்னா இப்போ ஒரு 5 நிமிஷம் என்ன பண்ணுங்கள், மூச்சை நல்லா இழுத்து பொறுமையாக விடுங்க. விட்டுட்டு ஒரு 4 நொடி என்ன பண்ணுங்கள், மூச்சை வந்து இழுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 4 நொடி மூச்சை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஹோல்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 நிமிஷம், சரி, 6 நொடி என்ன பண்ணிக்கோங்க, மூச்சை நல்லா வெளியே இழுத்து விடுங்க. அப்படி பண்ணும்போதுல என்னாகும், நமக்கு இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம மனசு என்னாகும், அமைதியாகிடும். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, நம்மளை நம்மளே என்ன பண்ணுங்க, உடல் ஃபுல்லாக நம்மளோட உடம்பு ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, நம்மளே நாமளே என்ன பண்ணணும்னா ஸ்கேன் பண்ணணும். உங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்கள் கண்களை வந்து மூடிக்கணும். சரியா? மூடிக்கிட்டு அடுத்தது உங்கள் தலையிலேருந்து கால் வர ஒவ்வொரு பகுதியும் உங்கள் மனசால் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொன்றா ஸ்கேன் பண்ணுங்கள். இப்படி செய்கிறதுனால என்னாகும், உங்களுடைய உடல் அமைப்பு, உங்கள் மனசு வந்து என்னாகும், அப்படியே கொஞ்சமாக என்னாகும், ரிலாக்ஸ் பண்ணுறதை நீங்களே என்ன பண்ணுவீங்க, உணர்வீங்க. ஓகேவா? ஓகே, தேர்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா மெடிடேஷன்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? உங்கள் கண்களை மூடணும். சரியா? கண்களை மூடிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் என்ன பண்ணிக்கோங்க, உங்கள் மூச்சை நல்லா உள்ளே இழுத்து விட்டுக்கோங்க. இழுக்கும் மூச்சில் உங்கள் கண்களை மூடி நீங்கள் அந்த மூச்சின் மேலே என்ன பண்ணணும், கவனம் செலுத்தணும். இப்போ அப்படி நம்ம செலுத்த மூச்சில் நம்மளுக்கு வந்து பலவிதமான சிந்தனைகள் வந்து வரும். அது எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிட்டு நம்ம அந்த மூச்சு மேலே மட்டும்தான் என்ன பண்ணணும், கவனம் செலுத்தணும். அப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா முழு முயற்சியோடு பண்ணோன்னா கண்டிப்பாக என்ன ஆகும், நம்ம மனசு வந்து கொஞ்சம் ரொம்ப மணிக்கணக்கெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும், நம்ம மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். ஓகேவா? அப்புறம் வந்து ஃபோர்த் பாயிண்ட், நன்றி உணர்வு இடைவெளி. இது வந்து என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றி உணர்வு ஏதாவது யாருக்காவது நன்றியோடு இருக்கணும், நன்றி உணர்வு உள்ளவங்களுக்கு வந்து நினச்சி பார்க்கணும் அப்படின்னா இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, நினச்சி பார்த்துக்கோங்க. அந்த டைமில் என்ன ஆகும், அவங்கள நினச்சி பார்க்கணும்னு சொன்னால் உங்கள் மைண்ட் வந்து என்ன ஆகும், பாசிட்டிவாக மாறிடும். ஓகே, அடுத்தது வந்து என்னென்னா ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, ஒரு சின்னதாக என்ன பண்ணுங்களேன், ஒரு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அதாவது என்ன பண்ணணும்னா எழுந்துக்கோங்க ஃபஸ்ட்டு. சரியா? உங்கள் கை கால் மற்றும் முதுகெல்லாம் என்ன பண்ணுங்க, அப்படியே லைட்டாக அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி விடுங்க. இப்படி செய்கிறனால என்னாகும், உங்கள் உடம்பு மொத்தமாக என்னாகும், அந்த அந்த டென்ஷன்லேருந்து ஓடி போய் உங்கள் உடம்புல உள்ள டென்ஷன் போயிட்டு அப்படின்னா என்னாகும், மென்டல் டென்ஷன் எல்லாமே என்னாகும், தானாகவே போயிடும். ஓகேவா? இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளோட சின்ன சின்ன மைண்டு, நம்மளோட மைண்டு எப்போவுமே டென்ஷனாக இருக்குது, இல்லை எனக்கு வந்து என்னால் எதுவுமே இது பண்ண முடியலன்னா நம்மளை சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கோங்க. உங்களை நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்தினா தான் உங்களை சுற்றி உள்ளவங்க என்னாகும், உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்ன பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா friends? Thank you friends, thanks for வாட்சிங். நன்றி.